காதலை சொல்லிவிடு. கதிரவனை கல்வெட்டாக்கி கண்ணே அதில் உன் பெயர் எழுதி வைப்பேன். கயல் மீன் செதில்களை வெல்வெட்டாக்கி உனக்கு கவர்ச்சி தாவணி நான் கொடுப்பேன். சித்தெரும்பின் வார்த்தைகளை சிம்போனியில் பதிவாக்கி உன் ஜில்லாவுக்கே நான் பாட வைப்பேன். பௌர்ணமி நிலவை சிறை பிடித்து உனக்கு பார்லிமெண்ட் சபையில் இடம் கேட்பேன். சீனச் சுவரை பெயர்த்து வந்து உன் சிரிப்புக்கு மட்டும் அதை பரிசளிப்பேன். உதிரும் உன் கூந்தலுக்கு முதலீடு செய்து வைக்க நான் உலக வங்கியில் கடன் கேட்பேன். நீ கண்ணசைத்தால் போதுமே, நயாகரா நீர்வீழ்ச்சியை கைதட்டி நான் நிறுத்தி வைப்பேன். நீ புன்னகை செய்தால் போதுமே, ஊட்டி மலர்களையெல்லாம் நான் ஒரு முழத்தில் தொடுத்து வைப்பேன். நீ குதியென்று சொல்லு, குதுப் மினாரிலிருந்து ஆயிரம் முறை குதித்து எழுந்து நிற்பேன். நீ கொஞ்சி விளையாட தஞ்சை கோயிலை விட பஞ்சு மிட்டாய் கோபுரம் செய்து வைப்பேன். காற்று கூட உன் தேகத்தை காயப்படுத்தியதா சொல், அந்த காற்றுக்கு நான் தடை விதிப்பேன். நீ தண்ணீரில் நிற்கும்போது உனக்கு வேர்க்கிறதா சொல், என் தமிழ் கவி கொண்டு உனக்கு குடைபிடிப்பேன். நீ காதலை சொல்வாயா? காதலை சொல்லிவிடு. கதிரவனை கல்வெட்டாக்கி கண்ணே அதில் உன் பெயர் எழுதி வைப்பேன். கயல் மீன் செதில்களை வெல்வெட்டாக்கி உனக்கு கவர்ச்சி தாவணி நான் கொடுப்பேன். சித்தெரும்பின் வார்த்தைகளை சிம்போனியில் பதிவாக்கி உன் ஜில்லாவுக்கே நான் பாட வைப்பேன். பௌர்ணமி நிலவை சிறை பிடித்து உனக்கு பார்லிமெண்ட் சபையில் இடம் கேட்பேன். சீனச் சுவரை பெயர்த்து வந்து உன் சிரிப்புக்கு மட்டும் அதை பரிசளிப்பேன். உதிரும் உன் கூந்தலுக்கு முதலீடு செய்து வைக்க நான் உலக வங்கியில் கடன் கேட்பேன். நீ கண்ணசைத்தால் போதுமே, நயாகரா நீர்வீழ்ச்சியை கைதட்டி நான் நிறுத்தி வைப்பேன். நீ புன்னகை செய்தால் போதுமே, ஊட்டி மலர்களையெல்லாம் நான் ஒரு முழத்தில் தொடுத்து வைப்பேன். நீ குதியென்று சொல்லு, குதுப் மினாரிலிருந்து ஆயிரம் முறை குதித்து எழுந்து நிற்பேன். நீ கொஞ்சி விளையாட தஞ்சை கோயிலை விட பஞ்சு மிட்டாய் கோபுரம் செய்து வைப்பேன். காற்று கூட உன் தேகத்தை காயப்படுத்தியதா சொல், அந்த காற்றுக்கு நான் தடை விதிப்பேன். நீ தண்ணீரில் நிற்கும்போது உனக்கு வேர்க்கிறதா சொல், என் தமிழ் கவி கொண்டு உனக்கு குடைபிடிப்பேன். நீ காதலை சொல்வாயா?